ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு ஜூன் மாதம் கட்டாயம் இது நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஓரளவுக்கு மெல்ல இப்போ தான் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் மீண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள்ல அந்த மீண்டு வரக்கூடிய அந்த ஒரு நிலை அவர்கள் மனதளவில் ஒரு விதமான நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் ஒரு உறுதித்தன்மையையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனால் ஆல்வேஸ் எல்லா விஷயங்களிலும் அந்த மாற்றம்ன்றது இல்லை. சின்ன சின்ன மாற்றங்கள் அவர்கள் மனதளவில் ஓரளவுக்கு ஒரு நிறைவை கொடுத்துருக்கும். பட் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த அளவுக்கு முற்பகுதி பொற்காலங்க, அவ்வளவு சிறப்பாக இருக்கும். முற்பகுதி அவர்கள் நினச்சது போலவும் அதி அற்புதமான ஏற்றங்கள், குறிக்கோள், லட்சியம், எதிர்பார்த்தது, ஏற்றம், வளர்ச்சின்னு எந்த விதத்திலும் குறை கிடையாது. எல்லாமே சிறப்பு. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. முயற்சிகள் முன்னேற்றத்தை தரும். நினச்ச மாதிரி நடப்பாங்க. மனக்குழப்பம் இருக்காது, தைரியம் இருக்கும், தெளிவான வெற்றிகள் உண்டு. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு அதி சிறப்பாக இருக்கும். முற்பகுதி பக்காவாக வேலை செய்யும். எல்லாமே நல்லபடியாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்க வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். திருமண வாழ்க்கை, திருமணம் வாழ்க்கை, அதாவது திருமண வரன் பார்ப்பது, அல்லது தொடர்புகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், தொழில் கூட்டாளிகள், தொடர்புகளால் ஏற்படக்கூடிய நன்மைன்னு அவ்வளவு சிறப்பாக முற்பகுதி எல்லா விதத்திலும் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளும் சரி, உங்களுடைய செயல்பாட்டுகளிலும் வெற்றி கொடுப்பது, தொழில் வியாபாரத்தில் ஏற்றத்தை கொடுப்பது, பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, வாழ்வியல் வெற்றியை நிச்சயமாக அமைச்சு தரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பிற்பகுதி கொஞ்சம் முன்னுக்கு பின்முரணாக இருக்கும். நீங்கள் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. முற்பகுதி எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ, பிற்பகுதி அன்ஃபேவரபுளாக இருக்கும். அவ்வளவு உங்களுக்கு சாதகமான நேரம் அது கிடையாது. அப்போ சிறு சிறு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், தடைகள், தாமதங்கள் இருக்கும், பிரச்சனைகளை நேர்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த இடத்துல அமைதியாக, பொறுமையாக, உங்களுடைய செயலில் தெளிவாக, ஒரு குறிக்கோளோட, கோபம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல், பயம் இல்லாமல் உங்களுடைய செயலை சரியாக செய்வது சிறப்பு. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த அளவுக்கு மாணவ மாணவிகளுக்கு அற்புதமாக இருக்குங்க. அது முற்பகுதியும் சரி பிற்பகுதியும் சரி பிரமாதமாக இருக்கும், பிரச்சனையே கிடையாது. மாணவ மாணவிகளுக்கு உகந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்ததாக வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு புது முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு முற்பகுதி அற்புதமாக இருக்கும். பிற்பகுதி பெரிய அளவுக்கு மோசம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் மனசுக்கு அது நெருடலான ஒரு நிலையை கொடுக்கும். அப்படின்றதுனால உங்களுடைய முயற்சிகளில் சிறு தடைகளையோ தாமதத்தையோ எதிர்கொள்ளக்கூடும். அதே மாதிரி தொடர்புகள் அப்படின்றது கூட முற்பகுதி அவ்வளவு சிறப்பு தான், பிற்பகுதி அவ்வளவு நல்ல விஷயமா இருக்காது. தொடர்புகள்லாம் உங்களுடைய பழக்க வழக்கம், பணம் கொடுக்கல் வாங்கல், வாக்குறுதி கொடுப்பது, ஒரு பொருள் கைமாத்தா கொடுக்கறது, ஒரு விஷயத்தை அவங்களுக்கு செய்யறது, இந்த மாதிரி ஒரு தொடர்புகளால் ஏற்படக்கூடியது. தெரிஞ்சவங்க ஒரு உதவி செய்கிறீங்க, தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறது, அல்லது தொலைதூர பயணம், பயணத்தை மேற்கொள்ளக்கூடியது, ஒரு செயல் செய்வதுன்னு அதில் உங்களுடைய தொடர்புகள் இருக்கும். அந்த விஷயங்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும் மாத பிற்பகுதி. அப்போ இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசி அப்போ தெளிவாகவும் தைரியமாகவும் ஒரு இலக்கோடு செயல்படுவது நல்லது. நிதானமாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பதட்டப்படாமல் பயப்படாமல் கோவத்தை குறைச்சிக்கிறதன் மூலம் நிச்சயமாக ரொம்ப நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை பார்க்க போகிறீங்க, ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு மாப்பிள்ளை வீட்டு பார்க்க வராங்க அப்படின்ற பட்சத்தில் முற்பகுதி ரொம்ப நல்லாயிருக்கும். பிற்பகுதி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, முடியாதுன்னெலாம் கிடையாது. சிம்பிளாக முடிய வேண்டிய விஷயங்கள் கூட வந்து ரொம்ப இழுத்துட்டு போகிறது, அதாவது நேரத்தை விரயமாக்குறது அல்ல காலதாமதமாக்குறது, ஏதானும் ஒரு பிரச்சனையை அந்த இடத்துல அது உண்டாக்குறதுக்கான அந்த சான்சஸ் இருக்குது. அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொடர்புகளால் ஏற்படக்கூடியதும் நல்ல விஷயம்தான். ஒரு மத்தியம வயது, ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அவங்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய முயற்சிகளுக்கு நிச்சயம் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். அவங்க எதிர்பார்த்தது மாதிரி நல்ல ஏற்றத்தையும் அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த அளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. முற்பகுதி எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ பிற்பகுதி கொஞ்சம் அன்ஃபேவராக தான் இருக்குது. நீங்கள் கவலைப்பட வேணாம், நிதானமாக இருங்க, கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, எதை நினச்சும் வருத்தப்படாதீங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை பின்பற்றுவதன் மூலமாக ரொம்ப நல்லாயிருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து எதுலுமே வந்து சுறுசுறுப்பாக இருங்க. காலத்தை வே நேரத்தை விரயமாக்காதீங்க. ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நொடி கூட நிமிடம்னு சொல்லலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நேரத்தை வீணாக்காமல் அதை உங்களுக்கு பயனுள்ளதாக மட்டும் பயன்படுத்துங்க. அதுவே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு விதமான வளர்ச்சியை கட்டாயமாக தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் விருச்சக ராசிக்கு இந்த ஜூன் மாதம் அதி சிறப்பான யோகங்கள் காத்துட்ருக்கு. நல்ல வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். எனினும் சிறிதளவு தாமதம் தடைகள் இருந்தாலும் அதை நினைத்து பெரிய அளவுக்கு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. அது இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்றே. அதன் மூலம் வந்து நீங்கள் உங்களுடைய செயலில் நீங்கள் இன்னும் கூடுதல் கவனமாக, இன்னும் கூடுதல் வேகத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது பொறுமைன்றது ஒரு விஷயத்தை கையாளும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்குவம், வேகம்ன்றது உங்களுடைய செயல்பாட்டை அந்த இடத்துல நீங்கள் சரிவர செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்கிறதுன்னு சொல்லலாம், சரிங்களா? அப்போ ஒரு விதத்தில் இந்த காலகட்டம் விருச்சக ராசிக்கு சிறப்பாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.